நம்ம ஆம்பளையெல்லாம் கொஞ்சம் யோசிக்கணும். இப்போ நம்ம குடிச்சிட்டு வர்றோம், நம்ம பொண்டாட்டி குடிச்சிச்சுன்னா நம்ம நிலைமையை யோசிச்சு பாருங்க. நான் மலேசியா சிங்கப்பூர்லாம் போகும்போது அந்த நாட்டு பொம்பளையாலாம் தண்ணி அடிக்கேன். புருஷன்ட்டே கேட்கும், ஓகே ஒரு கட்டிங் போடு, கட்டிங் ஒரு கோட்ரு போடு, ஆளுக்கு மட்டும் போடுவோம். கட்டு போட்டு அந்த அந்த பொண்டாட்டி சீரட்டை அடித்து புருஷன் மூஞ்சில முட்டை விடுது. இதே தமிழ்நாட்டில் நீ ஒரு ஆப்பை சாப்பிட்டு வர்றதுக்குள்ள உன் பொண்டாட்டி ஒரு புல்லை சாப்பிட்டு உக்காந்துச்சுன்னா உன் நிலைமையை பாரு. ஏய் ஆம்லேட் போடுறே, என்னடா கோத்தா ஆம்லேட், என்ன செய்வ? ஏய் உங்க அம்மா என்னடா கோத்தா, நான் சரக்கு போட்டிருக்கேன், நானும் சாப்பிட்ருக்கேன் அப்படின்னா அந்த குழந்தை போய் தெருவில் போய் தெரியும். ஆனால் என் வீர தமிழச்சி தமிழ்நாட்டு பெண்களை எம்கேஆர் பாதம் தொட்டு வணங்குறேன், கண்ணியம் தவறாது. அதே மாதிரி இன்னைக்கு நைட்டிகள் என்பது என்ன? பிரசவ டயத்தில் it's danger, is டெல்வால் இடியப்பம். பிரசவ காலத்திலே ஒரு பெண்மணி புடவை கட்டுனா இறுக்கமா இருக்கும், அதுக்காகத்தான் அந்த நைட்டி. இப்போ நூறு நாள் வேலைக்கு பூரா நைட்டி. அறுபத்தஞ்சு வயசு கிளவி எழுபது வயசு கிளவி நைட்டியை போட்டு கம்மாக்கரையில் சுப்பிங் விளையாடு, சுப்பிங் கேர் விளையாடு இருந்தா கஜா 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 கஜா. அதை ரெண்டு பேரும் தூரத்துல இருந்து பார்த்துட்டு மச்சான் செம்ம பிகர் மச்சான், நேராக போகிறோம், லவ சொல்கிறோம், கிஸ் அடிக்கிறோம், போயிருக்காங்க. அதுக்கு ரெண்டு கிளடி சிப்பின் மட்டும் என்னப்பான் இருக்கு. ரெண்டு பேரும் சீமக்கரில் விழுந்து ஓடி. கப்ளிங் பற்றி சொல்கிறேன். இல்லை இது என்னடா அது பட்டிமன்றமா? ஆளாளுக்கு கப்ளிங். My set கொஞ்சம் சரி பண்ணணும். அண்ணே பேசுறது கேட்கலண்ணே, அலறுதுண்ணே. அலறுதா? நீ எதுவுமே அசால்ட்டா தான் பேசுற. அலறுதா, காத்தடிக்குதா, ஓதம் பரப்படுதா, வேக்கூர் இருக்கா? நாடுங்கள் சேலம் சிவராசி சித்த வைத்திய சாலை. மூடு கிளம்பலையா? கிளம்புற இடத்துல வேர்க்குதா? அடிச்சு விடுங்கள் அமிர்தாஞ்சன். எங்க அண்ணன் அப்படித்தான் கேட்குது. ஹலோ நோட்டீஸை வாசிப்போம், எதுல போய் முடியுதுன்னு பார்க்குறேன். என்ன கிணத்திலும் பொன்னலாம் கொடி இங்க வச்சா ஏன் அங்கே முனி ஓட்டமா?
ஆத்தி
இப்ப நீ என்ன பண்றேன்னு பாக்குறேன். ஹலோ அப்போ சோத்து பல் அடிக்கிறாரா? வந்தவங்களுக்கு கும்பிடு துண்டை போட்டு விடுங்க. போ, அதுக்கிட்டே வந்தீங்களா?
அதுக்கு அதுக்கு தான் அதுக்கு தான் வந்து
அருமையான பேச்சாளர். என்னை எம்ஜிஆர்னு சொன்னார். நான் எம்ஜிஆர் கிடையாது, எம்கேஆருங்கய்யா.
எம்கேஆர் தான். உங்களுக்கு வாய்ஸ் சரியா கேட்கும்.
வாய் சரியா கேட்கலையா? நீங்க பேசுனது அப்படித்தான். என் தம்பியை சொல்லுங்கடா. அந்த அந்த இந்த தம்பி சொல்றேன். ஒவ்வொருத்தரும் பேரு சுப்பமையன் ராமு. ஏழாயிரம் ரூபா வட்டிக்கு வாங்கியிருக்கேன். இங்கே ஆறு மணி.
இங்கே இங்கே பப்பு நகர் நடிக்கும் எனது அன்பு அண்ணன் எம் கே ஆர் அன்பாலயத்தின் நிறுவருமான எம் கே ராதாகிருஷ்ணன் அன்னார் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போற்றப்படுகிறது.
ஏப்பா வெளியே வருதா? ஆய் வருதா? அவர் வேற லகுடு முண்டை. இரு அண்ணே, ஏன் இருந்தே. ஆ ஏ இவன் தான்ப்பா அறிவாளி. ஏற்றி வச்சா எதுவுமே நல்லா இருக்குமா? இருபத்தொரு வருஷமா நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கேன், எனக்கு நீ சொல்லு. மேடைக்கு இன்னர் வையா அண்ணே, உன்னை ஒண்ணுமே சொல்லலை. அங்கிட்டு கேட்குந்தேன்னு சொல்றேன். திரி வை கப்ளிங். அது இல்லப்பா, அவன் பேருப்பா மணிகண்டேன். பெருங்கொண்ட திண்ணி கூதிமையன் தின்னுட்டு அன்னைக்கு பேன்ட்டேன், ரெண்டு லோலர் நின்றுச்சு.
போடா பேப்பல.
சரி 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 மிஸ்டர் நீர்மலை. இந்திர மகன் சந்திரன். சந்திரன் ஏறி இடத்த பிடிச்சிக்க ஏறிடுவாங்க அவங்க. இந்த வந்துட்டேன் கூடு கட்டிட்டு. புதுக்கோட்டை அருள் ஆல்ரவுண்ட். நீண்ட இளவழியாக பிள்ளை இல்லாத மாதிரி, நீண்ட இடைவெளியா பிள்ளை இல்லையா அவங்க அப்பனுக்கு ஆத்தாளுக்கு. அதனாலதான் நீல கண்டேன். என்னத்தை கண்டானோ. பொன்னாடியை போத்தி எங்களை கௌரவப்படுத்தி அப்பு இந்த யூடியூப் சேனலுக்கு போடுங்க அப்பு. தம்பி கண்டிலாம் தங்கப்பாண்டி, கீழே கொடும்பலூர் தம்பி கனி, இந்த அண்ணே மகிழ் மீடியா மானூர் எங்க தம்பி அண்ணே. வா, ஆளுக்கு ஒரு துண்டா போடுங்க போ.
காவல்துறை சாய்வாளர் சார் இல்லை வாங்க மேடைக்கு வாங்க.
சாயிராரா? ஏன் சாயிராரு?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் வாங்க, சும்மா வாங்க, ஒரு நிமிஷம்.
சும்மா வாங்கய்யா. வானத்தை நோக்கி சுட முடியுமாயா? ட்ரிக்கிங் வீரர், ட்ரிக்கிங் வீரர். பழைய படத்துல இப்படி தான்டா கேட்கும் துப்பாக்கி சண்டையெல்லாம். எம்ஜிஆர்லாம் ஒரு ஆளை போட்டு அடிப்பார். என் தலைவன் ஏழு நாளைக்கு அடிப்பார். கடல்ல போய் அடிச்சு திருப்பி கம்மாய் கொண்டு வருவார், வீட்டுக்கு கொண்டு வருவார், மண்ணில் ஓட்டு புரட்டுவார். ஒரு படம் ஃபுல்லாக ஒருத்தர் அடிப்பார். இப்போ ஒரு ஹீரோ ஒரு குத்து குத்துறேன் பன்னெண்டு ட்ரெயின்ஸ் ஆயிடுது.
சவுண்டு கேட்கலையா? ஒவ்வொரு காதில் வந்து பேசிட்டு போறேன். யூடியூப் சேனல் தம்பி கண்டிலாம் தங்கப்பாண்டி ஊர் காவல் படையில் இருக்கேன் தம்பி. காவல்துறைக்கு பெரும் உதவி ஊர் காவல் படை. வாழ்த்துக்கள் தம்பி. மகிழ் மீடியா எங்களது நரிக்குடி அருகாமல் உள்ள மானூர். கீழே குழம்புல கனி லைட்டா குனி. டேய் கனி அவனை வர சொல்லு தம்பி, ரகு வந்து வாங்கிட்டு போ. ஐயா வணக்கம்யா. உங்களுக்கு என்னைக்குமே நான் ரூமரா இருப்பேன். எங்கனையும் பிளாக்ல சரக்கு ஓடுதோ சொல்லி பூரா நண்பர்கள் தான், அவ்வளவுதான்.
பொன்னாடை போத்தி கௌரவித்த மேலக்கொடுமலூர் கிராம மக்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை அபிராமம் காவல் நிலையம் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
அபிராமன் சராமா அபிராமன் சரிங்க சரிங்க. யூடியூப் சேனல் தம்பி புதுக்குடி ரகு பெற்றுக் கொள்கிறார். தம்பி கீழே குடும்ப கனி தம்பிக்காக அவன் பெற்றுக் கொள்கிறார். அதே பாசம், அண்ணன் தம்பி பாசம். அதே இன்னும் அந்த துண்டை குளிக்கிறதுக்கு எத்தனை பேர் அடிச்சுக்கிறாங்களோ. ஒளி ஒளி அமைப்பு போடணுமா? அப்பு அப்பு ஒளி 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 போடுங்க. எங்களுக்கெல்லாம் பொன்னாடியை போத்தி கௌரவப்படுத்திய மேல கொடும்பலூர் யாதவ சங்கம் மற்றும் கோகுலம் பாய்ஸ் அத்தனை உறவுக்கும் நன்றி நன்றி நன்றி. என்ன காலத்திலும் புனலாகக்கூடிய மதிப்பரியாக்குரிய ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் மேல கொடும்பலூர் கிராமத்திலே யாதவ சங்கம் மற்றும் கோகுலம் பாய்ஸ் இணைந்து நடத்தும் முப்பத்தஞ்சாம் ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு இன்றைய தினம் தமிழகத்திலே தலை சிறந்த நாடக குடும்பங்கள் ஒன்றுபட்டு இந்த மேல கொடும்பலூர் புண்ணிய பூமியை அலங்கரிக்கும் நிகழ்வுகள் இந்த மக்கள் நடத்தினாலும் வெளியூர்லிருந்து வருகை தந்த என்னுடைய அண்ணன் தம்பி அத்தனை பேர் அன்போடு ஆசையோடு நடக்கக்கூடிய நாடகம் ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம் உங்கள் மத்தியில் அது விமர்சையாக நடைபெறும். நடிபச வேந்தன் நடிபச மன்னன் உங்கள் அபிமான நட்சத்திரம் அறந்தாங்கி பக்கத்துல உள்ள மேல்பட்டு கிராமத்தை சேர்ந்த அன்பு வாத்தியார் கே பி ஏ காளிமுத்து அவர்கள் இந்த மேடையிலே வேலன் வேடன் விரத்தனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். குயிலுக்கு இணையாக பாடக்கூடிய பைந்தமிழ் கண்டு பிறந்த ஒரு வீர தமிழச்சி அன்பு தங்கச்சி நமது துவரங்குறிச்சியை சேர்ந்த எம்ஏ
வள்ளியம்மா எம்ஏ படிச்சிருக்கா.
நொப்பம் அவ ஆத்தாப்ப என்சியில் எம்ஏ எம்ஏ படிச்சுக்கிட்டு எதுக்கு உள்ள கொட்டாய்க்கில் படுத்து கிடக்கு, கப்பலில் போய் வேலை பார்க்காதா? அது பாவம் பூல தள்ளி கிடக்கு, அதை போய்கிட்டு. என் அன்பு தங்கச்சி எம்ஏ ரேணுகா தேவி அவர்கள் வள்ளியாக சொல்லிக்க காத்து கொண்டிருக்கார்.
பாட்டுக்கண்டு பிறந்து பாட்டுக்கண்டே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் பெருங்கொண்ட ஒரு கம்மா பெருச்சாலி. இந்த நாரதரெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க எல்லாருமே மிரண்டு வருவீங்க. வயிறு மட்டும் ஏழு டன்னு. உள்ள போய் பாருங்க, நேரம் மண்ணள்ளி பூசிக்கிட்டு இருப்பார். என் மச்சான் எங்களது புதுக்கோட்டையை சேர்ந்த டி ஆர் மகாலிங்கம் அவர்கள் நாரதராக தோன்றி உங்கள் அன்பை பெற காத்து கொண்டிருக்கிறார். ஆறு மணிக்கு கலையரசன், ஏழு மணிக்கு பூவரசன், எட்டு மணிக்கு எவ புருஷன். என் அன்பு தம்பி உண்மையிலே மணிகண்டேன் ஒரு வெகுளியான மனுஷன், ஒரு கைதட்டு கொடுக்கலாம் அவனை. என்ன வர வர மடுவு கணக்குது
சி
பாவம், எந்த நான் மாட்டு வர்க்கமோ
ஐயோ.
இவன் பண்ண வேலை அவனுக்கு தெரியாதுல்ல. ஒண்ணுக்கு இருக்கிறதுக்கு இப்படின்ட்டேன் என்னைய. நான் சொன்னேன் இருடா மிருதங்க வாசிக்கும் போது போடான்னு. அண்ணே முட்டுதுனே நீ பேசிக்கிட்டே இருன்னு டம்முன்னு குதிச்சு பின்னாடி போனேன். அங்கே ஒருத்தன் ஒரு கீப்புக்கு தொடர்புக்கு ஒளிஞ்சு பேசிக்கிட்டு இருந்தேன். இவன் இப்படி திக்கு திக்குன்னு போனே அவன் பார்த்துட்டு புருஷன்தேன் வந்துட்டான் போல, திட்டு கருவல்ல விழுந்துட்டேன். இவன் ஒண்ணுக்கு அடிச்சு கையிலையோட இங்க வர்றேன். என்னண்டே பேய் ஓடுதுன்னே. அதோட இந்த நீலகண்டேன் தீபாவளிக்கு நிறைய போதை அடிச்சு விட்டு ஒரு மணிக்கெல்லாம் போதையில் ஒரு லிட்டர் எண்ணெயை தலையில ஊற்றி தேய்ச்சிக்கிட்டு பேய் மாதிரி நின்றுருக்கேன். பொண்டாட்டி கூப்பிட்டுருக்கு, இங்க வா, உன்னை யார் தேய்க்க சொன்னா? விடியலையா போமுண்டா ஒரு மணிதான் போய் மண்டையை காய வை, காத்தாடி ஓட்டா காயாதுன்னு ஒரு எக்ஸல் எடுத்துக்கிட்டு திரும்ப திரும்ப என் டோல் கட்டு இருக்குல்ல அது வரைக்கும் போனால் காத்தாட காஞ்சிரும்னு போனவன் போத காளை மாடும் பசுமாடும் தப்பி கிடந்திருக்கு. இவன் வண்டியை நிப்பாட்டிட்டு என்ன நமக்கே டோல் கட்டு போடுறாங்க, டோல் கட்டு மாதிரியே தெரிஞ்சிருக்கு. சரின்னு மாடு டயர்டாகி ஒர்க்கு முடிஞ்சு காளை மாடு இறங்கிருச்சு. உள்ள விடும்போது மறுபடியும் தவிர்க்கு ரிம்முல ஓட்டு கிச்சு புச்சுன்னு அடிச்சு அதுல தெரிச்சதுதான் அவன் இது. சின்ன வயசுல நான் ஒரு வேலை பார்த்துக்கிட்டேன். எங்க வீட்டுல கிடமாடு அதிகம். தங்கப்பாண்டி வெளியே சொல்லக்கூடாதா அசிங்க. கிடமாடு அதிகம். எங்க ஐயா கோடாங்கி முனியாண்டி என்ன சொன்னாரு, அடே இந்த கிடேரி முடையடிச்சிருக்கு, இதை சென்னைக்கு போடணும்டான்ட்டாரு. நான் என்னையா செய்ய, நீ வந்து காளை மாட்டை பிடிச்சி தவ விடு, நான் பசுமாட்டை முளைக்குச்சியில் கட்டிக்கிறோம்னு மூக்கணக்கத்தை இழுச்சு பிடிச்சிக்கிட்டார். நான் சொன்னேன் இதை தவம் போது என்ன செய்ய, கரெக்டாக அந்த ட்ரில் மிஷினில் விட்டுறான்ட்டார். நான் சின்னாலே எனக்கு விவரம் தெரியாது. மாடு தாள் அது நீக்குற மாதிரி காரிக்கால முக்குமாண்டுச்சு. தவிச்சு வரணும் முனியை பிடிச்சி விட்டேன், கிச்சு கிச்சுன்னுச்சு அப்படியே அப்படியே தாள் திருப்பி அடிச்ச மாதிரி அடிச்சிச்சுப்பா.
சீ.
அப்புறம் போய் கஞ்சி குடிக்கிறேன், கவுச்சி ஆனால் கவுச்சி இல்லை. அதான்
சீ, கருமத்தை
அதெல்லாம் சின்ன வயசுல அதெல்லாம் அப்பா. அதுல இருந்து எங்க ஐயாட்ட சொல்லி இந்த மாதிரி பிடிச்சி விட முடியாதியா? என்ன முடியாது. காது இதுல ஏதாவது பண்ணிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம் அது.
ஏன்னா இடையில எதை இப்படி பண்ணியா? ஐயோ உங்க இல்லாட்டா போண்டா இதுன்னு. சி
என் அன்பு தம்பி புதுக்கோட்டை காவிரி நகரை சேர்ந்த டி ஆர் மணிகண்டன் அவர்கள் ஆறு மணியம் பின்பாடல். மணி கிரியா புரியான்னு உன்னை வாசிக்க சொன்னேன். பூரா அம்மா பாசத்துக்கு ஏங்குவாங்கடா. ஒரு அம்மா பாட்டை அடிச்சு விடு. ஏதா இல்லை ஏஆர் ரம்யா எந்திரியம் படத்துக்கு டியூன் போட்ட மாதிரி இருந்தா கிரு கிரு இதுல நாலமுக்கு அதுல நாலமுக்கு மனநம்.
என்னது? ஆத்தா ஒஞ்சேளே அந்த ஆகாயத்தை போல
சரி சரி விடு,
தொட்டில் கட்டி தூங்க
நல்லா இருக்கு போதும்.
தூரி கட்டி ஆட ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கும் தலதோட்ட.
ஹலோ,
சிரிக்காதப்பா. பார்த்தாலே சேத்தனக்கே தோணும். நீ ஏன்டா சிரிக்கிற?
ஏல இது என்ன அதிசய மயிர் அவ்வளோ இருக்கு மயிர் மேனே. நான் நான் பாட்டுக்கு ஒன்னே ஒண்ணுமே சொல்லலை. பார்த்தாலே சேத்தனைக்கு தோணும், அதுல சொல்றீங்க நீங்க. அங்கிள் அங்கிள் படிங்க.
அங்கிள் நீங்க உள்ள போங்க அங்கிள், எனக்கு பாட்டு வராது. பார்த்தாலே சேத்தனக்கே தோணும், நான் செத்தாலும் என்ன போத்த வேணும். ஓஹோய் செத்தாலும் என்ன போத்த வேணும். ஆத்தா ஒஞ்சேளே அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா ஒஞ்சேளே அந்த ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க தூரி கட்டி ஆட ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கும் தளதோட்ட. பார்த்தாலே சேத்தனக்க தோணும், நான் செத்தாலும் என்ன போத்த வேணும். ஓஹோ செத்தாலும் என்ன போத்த வேணும்.
இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகினதும் ஒஞ்சேனானே பண்ண பூஞ்சோனானே. ஆ இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகினதும் ஒஞ்சேனானே வண்ண பூஞ்சோனானே. வெறுந்தர விரிப்புலதா படுத்து கிடந்ததும் ஒஞ்சேனானே வண்ண பூஞ்சோனானே. ஈரச்சல காயும் போது வானவில்லா தெரியும், இத்து போன சேலைக்கின்னும் சோக கதை புரியும். கஞ்சி கொண்டு போகையிலே சும்மாடா இருக்கும், நீ சேலை கட்டி இறைச்ச தண்ணி சக்கரையா இனிக்கும். நீ சேலை கட்டி இறைச்ச தண்ணி சக்கரையா இனிக்கும். ஆத்தா உஞ்சேளே அந்த ஆகாயத்தை போல ஆத்தா உஞ்சேளே. ஆ கட்டி பழகினதும் ஆடு கட்டி மேய்ச்சதும் ஒஞ்சேளானே வண்ண பூஞ்சோளானே. ஆ கட்டி பழகினதும் ஆடு கட்டி மேய்ச்சதும் ஒஞ்சேளானே வண்ண பூஞ்சோளானே. வெக்கையில விசிறியாகும் வெயிலுக்குள்ளே கூடையாகும் ஒஞ்சேளானே வண்ண பூஞ்சோளானே. பொட்டிக்குள்ள மடிச்சு வச்ச அழகு முத்துமான என் அம்மா. பொட்டிக்குள்ள மடிச்சு வச்ச அழகு முத்துமானே, காயம்பட்டா விரல்களுக்கு கட்டு போடும் சேலே. மயிலிறக ஓ சேல மனசுக்குள்ள விரியும், வெளுத்த சேலத்திரி விளக்கு போட்டா எரியும். வெளுத்த சேலத்திரி விளக்கு போட்டா எரியும். ஆத்தா ஒஞ்சேளே அந்த ஆகாயத்தை போல ஆத்தா பொஞ்சேல அந்த ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க பூரி கட்டி ஆட ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கும் தலை தோட்ட பார்த்தாலே சேத்தனக்கே தோணும், நான் செத்தாலும் என்ன போத்த வேணும், ஓஹோ செத்தாலும் என்ன போத்த வேணும்,
ஓய்
செத்தாலும் என்ன போத்த வேணும்,
ஓய்
செத்தாலும் என்ன போத்த வேணும்.
வேணும். ஒரே வாட்டில் காலி பண்ணிட்டானே சம்பளத்தை. முட்டை போண்டா நல்லா இருக்கிறான். மிருதங்க சக்கரவர்த்தி மிருகத்துவான் கோடைகடி குமரன் அதிரடி மன்னன் தான் எங்க அண்ணன். கோயில்பட்டி எங்க அண்ணன் சந்திரன் அவர்கள் மிருகத்தை சேர்ப்பார்கள். போதும், மிச்சத்தை போய் பின்னாடி அடிச்சு விட்டு வா. போதும், வாரச்சிட்டு கட்டுற காசு தரேன். உன் ஃபீலிங் தெரியுது. டிம்பு டிம்முன்ட்டே இல்லை, எனக்கு தெரியும். இவன் என்ன பண்ண போறான்? ஐயா, அது நாடகத்துக்கு வரவன் கருப்பு சட்டை போட்டு வருவானடா. கிர புதிமை. என் அன்பு அண்ணன் புதுக்கோட்டை. ஏ கிராமத்தில் நாங்கள் இப்படித்தான்ப்பா பேசுவோம் எங்கள் ஏரியாவில். பேப்பையமையன்
எப்படி சமாளிக்கிறான் பாரு.
என்னமோ பெரிய அப்பத்தாவுக்கு தவசம் நடத்த வர்ற மாதிரி கருப்பு சட்டை போட்டு வருவேன். என் அன்பு அண்ணன் புதுக்கோட்டை ஏ கே அருள் அவர்கள் ஆல்ரவுண்டை அடிப்பார்கள்.
அண்ணே பேசுவேன். வாவ் பின்றா பின்றா. போதும்பா, என்ன மண்டி ஓட்டுக்க. என்ன கரிசாமி அடியா? எந்த அடியா அடிக்க வேணாம், உன் சொந்த அடி அடிச்சு விடு. பயந்த கோளாறு. நம்மளை எதுவும் வாத்தியார் கேள்வி கேட்டியான்னு சில பேர் அவனா எந்திரிப்பேன். ஐயா நான் இல்லைங்க, நேற்று முடியலைங்க ஆண்டுவேன். அந்த மாதிரி நான் ஏதாவது சொல்லி போறேன்னா அவனா கிண்ணியா கிண்ணியாண்டு. இங்கே வாடி மாப்பிள்ளை, நீ எங்கள் ஏரியாவில் வந்து தப்பிச்சு போறியாக்க, நீ எவ்வளோ கிருத்திரம் முடிச்சுனா தெரியும்டா. வா. எங்கள் அண்ணன் பதிமூணு ஆண்டுகளாக குழந்தை இல்லை. அதுக்கப்புறம் அவங்க அத்தா அப்பனுக்கும் அப்பாவுக்கும் அத்தாவுக்கும் பிறந்ததுனால இது பேரு நீலகண்டன்.
அது
நீண்ட நாள் ஒரு குழந்தைய கண்டிருக்காங்க, நீலகண்டன். ஏய் முண்டை, என்னப்பா பொம்பளையால கும்மி அடிக்கிற மாதிரி இல்லை இப்படின்றிய இப்படின்ற கம்பு கூட்டை செதுக்கி விட்டு அடிப்பேன். எக்கோ வை ஒன்னே சோதிக்காம விட மாட்டேன். அவங்க ஏய் உங்க மூணு பேர்த்துக்கும் சம்பளம் லவிக்கும்டா. எங்க அன்னைங்கெல்லாம் நல்லா இருக்கணும். தம்பி குண்டு போண்டா நீ சூப்பர். இவன் என்ன பண்ண போறான்? இங்க வா. அங்கெல்லாம் கொஸ்டின் கேட்கக்கூடாது. அவங்க என்ன பரிச்சை எழுதிட்டா இருக்காங்க. தம்பி இதுல யாரு தலையிட்டாலும் பக்கம்ப கொடுத்துட்டு அடிப்பேன். பாட்டுக்கு பாட்டெடுத்தேன் நான் பாடுவத கேட்டாயோ துள்ளி வள்ளி. என்னடா முருகன் கோயில் பஜனை மாதிரி போடுறேன். துள்ளி வரும் வெள்ளலையே.
மாட்டினடி மாப்பிளே,
என்னப்பூ மல்லிகைப்பூ? ஏண்டா நான் இங்க நிக்கிறேன், நீ வீரசோழத்தை தாண்டிட்டியாடா? ஏதோ மோகம் ஏதோ ஏலே நொப்பம். அடே கம்மா கண்ட முண்டை.
சிரிப்பு வருதுடா
தம்பி இது சீரியஸ் தம்பி. என்ன சிரிப்பு? சோக்கா கடிக்கிட்டு இருக்கேன். சோகா பாட்டு உனக்கா பாடுறேன்.
பாருங்க.
மன்னவனே இலை பாட விடுங்கடா. மன்னவனே மணித்தேரு. என்னடா மாட்டு காண வைக்கிறது மாதிரி இப்படி பாத்துக்கிட்டு இருக்கியா? போய் இப்படி என்ன சிந்துவதே கண்ணீர். இந்த கிளம்பிட்டால ஏழை நான் இன்னும் பாட்டே படிக்கிறடா. மாடு முட்டி கோபுரமும் சாயாதடா மன்னவனே. பாட குழஞ்ச வெதர் இதில் அடிச்சுக்கிறா போறா. உனக்கு பாஸ்போர்ட் விடுறேன் போ. சின்ன பிள்ளையோட கொடுமையால வந்துட்டாங்க வர வர. ஆடல் அரசி அபிநய சுந்தரி சிரிப்பழகி. இந்த ஜெயபுரிய மாதிரி பிள்ளைய வந்தா என் தம்பியை ஊறான் அப்படியே கொஞ்ச நேரம் மண்ணை உரசுறேன்.
எதுக்குன்னு
கொஞ்சம் வங்கோரங்க மாதிரி வந்துட்டா தட்டியெல்லாம் பிச்சுட்டு போயிடுறாங்க. இதை பார்க்கறதுக்கு நம்ம செருப்படுத்து தலையில் அடிச்சுக்கிட்டு போகலாம்னு. ஆனால் ஜெயப்பிரியாவுக்கு வர வர மார்க்கெட்டு ஏறுதுப்பா. ஆள் நல்லா இருக்கு, சிமெண்ட்டு மூட பரவாயில்ல. அதில் எவனோ ஒரு தட்டு சிமெண்ட் அள்ளி கக்கூசை பூசியிருக்கேன், அதை நான் தேடிக்கிட்டு திரிறேன். இந்த மச்சான்ட்டேன், வாடா என் தம்பிகிட்ட வாங்கப்பா. அண்ணன்டா. அண்ணன் இல்லையாப்பா? அண்ணன்டா. Prabhu டூலர் works, Ayyappan welding works, Isma school சே அஸ்மா ஸ்கூல் எதிரில் வீரசோளம். மீதி ஐநூத்தி ஒன்று. மீதி எஸ் எஸ் மணி ஐயா பணம் பேரன் முன்னூத்தொம்பது சீப்பை. எங்க வாத்தியார் ஊரு வீராளங்குளம். பேரங்களா எனக்கு நீங்க தம்பி வேணும்டா, மச்சான்டாண்டா மொட்டு முட்டை. சரி மச்சான் வாயில வச்சேன். ஒரு பன்னெண்டு. அபிராமம் மேற்கு கொட்டகுடி கிருஷ்ண ஜெயந்தி பயலுகட்டா குட்டூரம்மா அன்பு தம்பி சபரி சரத் சூரி சார்பாக ஏழு நூறு எழுநூறு முந்நூறுரூவாய் போட்டாங்க. ரவுண்டா கொண்டு வந்திருப்பாங்க. இங்கே சரக்க போட்டேன். என் தம்பியை கோமியம் எனக்கு தெரியாதா? கோமியம்மா. சரி விடு. நன்றி தம்பிகளை, நன்றி. சிரிப்பழகி Pudukkottai Jayapriya dance and comic Jaya.
எம்மாடி ஆத்தாடி ஒன்ன எனக்கு தரியாடி, நீ பாதி நான் பாதி சேர்ந்து புட்டா சிவஞ்சாதி. அரைச்சமாவே அரைப்போமா, துவச்ச துணிய துவப்போமா, நம்ம கதைய கேட்போமா, பிள்ளை வளைச்சு பாப்போமா.
எம்மா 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 எம்மம்மா எம்மா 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 அடி எம்மா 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 எம்மம்மா.
அது உனக்கு என்ன வேணும்?
தங்கச்சினே
போட முறை கட்ட முட்டை. தங்கச்சிக்கு பாட்டு போறேன். எம்மா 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 அரைச்ச மாவை அரைப்போம்மா, துவைச்ச துணியை துவைப்போம்மா, பேண்ட் இடத்துல பேழுவோம்மா, போப்பா மயிர்.
பாட்டுடா.
நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமன், உங்களை எல்லாம் சிரிக்க வைப்பதற்காக ஆடி பதினெட்டாம் பெருக்கிலிருந்து கடுமையான விரதம். டாக்டர் சொன்னார், அதிக எடை உள்ள பொருள்களை தூக்காதீங்கன்னு சொன்னதுனால ஒரே ஒரு ஈர்வழியை உள்ளங்கையில் வைத்துக் கொண்டு மண்டி ஓட்டு சல்லிக்கல்லிலே வாமம் செய்து கொண்டிருக்கிறார். எனது அன்பு அண்ணன் மதுரை மாவட்டம் காரியாபட்டி அருகில் உள்ள மருதங்குடி மருதுடைய ஐயனார் அருள்பற்றவன் மருதங்குடி ஏ மருதமணி அவர்கள் மற்றொரு நகைச்சுவை மன்னனாக தோன்ற காத்துக் கொண்டிருக்கிறார். எங்க அண்ணன் இந்த கப்ளிங்க நோங்கத்தான் வருவார். சேப்பரி அவ என்ன பாடுபடுத்த போறானோ. கர்ப்பமே துணை, கற்பகமே துணை. தெல்ல தெளிவாக ஒலி ஒளி அமைப்பு ஸ்ரீ கிருஷ்ணா ரேடியோஸ் யாதவ சங்கம் மேல கொடும்பலூர். கிருஷ்ணா கிருஷ்ணா மைசட்டி இதுதாம்மா
சாக் சாக் சாக்
மேல கொடும்பலூர் சொந்த ஊருமா.
Chalk chalk chalk.
Sri Krishna மைசட்
கீதையிலே
ஓ.
அரும்.
பார்ப்பவர் கண்.